கருப்பசாமி வீட்டிற்கு வருகிறார் என்பதை உணர்த்தும் ஏழு சக்தி வாய்ந்த அறிகுறிகள். தமிழகத்தில் பலரின் குலதெய்வம் கருப்பசாமியாகவும் திகழ்கிறார். உங்களுக்கு கருப்பசாமி ரொம்ப பிடிக்கும் என்றால் சபரிமலை யாத்திரை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஓம் கருப்பசாமி போற்றி கமெண்ட் பண்ணுங்க. கருப்பசாமி என்பது காவல் தெய்வங்களில் மிக சக்தி வாய்ந்த தெய்வம். ஒரு வீட்டில் கருப்பசாமியின் அருள் பெருகும்போது சில விசித்திரமான ஆன்மீக அறிகுறிகள் கண்டிப்பாக தோன்றும். இந்த அறிகுறிகளை நீங்கள் கவனித்தால் கருப்பசாமி உங்கள் வீட்டை காப்பாற்ற வருகிறார் என்று அர்த்தம். வீட்டில் திடீரென மணம் மூடும் நறுமணம். எந்த ஊதுபத்தி அல்லது கற்பூரம் ஏற்றாமல் சாம்பிராணி அல்லது மண் வாசனை போல நறுமணம் வீடு முழுவதும் பரவினால் கருப்பசாமி அருகில் இருப்பதற்கான அடையாளம். நள்ளிரவில் நாய் அலறுவது அல்லது காவல் போல் நிற்பது. நாய் ஒரு குறிப்பிட்ட திசையை நோக்கி அமைதியாகவோ அல்லது அலறியோ நிற்பது கருப்பசாமி அந்த வீட்டை காக்க வந்துள்ளார் என்பதற்கான சுட்டு. கனவில் கருப்பசாமி தோன்றுதல். கருப்பு வேட்டி, அரிவாள், குதிரை, நெருப்பு அல்லது காடு இவையுடன் கனவு வந்தால் கருப்பசாமி அருள் கிடைத்ததற்கான மிகப்பெரிய அறிகுறி. வீட்டில் திடீர் தைரியம் அல்லது பயம் நீங்குதல். முன்பு இருந்த பயம், பதட்டம், மனக்குழப்பம் திடீரென நீங்கிவிட்டால் கருப்பசாமி உங்கள் வீட்டின் காவலராக பொறுப்பேற்றுள்ளார். தீய சக்திகள் நெருங்காத நிலை. வீட்டிலிருந்த சண்டை, கண் திருஷ்டி, தடைகள் அனைத்தும் தானாக குறைய ஆரம்பித்தால் இது கருப்புசாமியின் சக்தி பாதுகாப்பு. வீட்டில் எப்போதும் விளக்கு தானாக அணையாமல் இருப்பது. விளக்கு காற்றில்லாமல் நீண்ட நேரம் எரிவது கருப்பசாமி இருப்பதற்கான ஆன்மீகச் சான்று. திடீரென கோவில் செல்லும் எண்ணம் தோன்றுதல். கருப்பசாமி கோவில் செல்ல வேண்டும் என்ற எண்ணம் மனதில் மீண்டும் மீண்டும் வந்தால் அவர் உங்களை அழைக்கிறார் என்பதற்கான அறிகுறி. கருப்பசாமி உள்ளவரை கவலை எனக்கு இல்லை.